தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சையில் விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூரில் உள்ள தலைமை அஞ்சலகம் முன்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது. காவிரியில் தமிழகத்திற்கான உரிய தண்ணீரை திறந்துவிட மறுக்கும் கர்நாடகாவை கண்டித்தும் மேகதாதுவில் அணை கட்டும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
தலையீடு
தலையீடு தலையீடு
தர மறுக்கும் தண்ணீரை
தர மறுக்கும் தண்ணீரை பெற்றுக்கொடு பெற்றுக்கொடு
பெற்றுக்கொடு பெற்றுக்கொடு
பெற்றுக்கொடு பெற்றுக்கொடு.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தமிழகத்தின் உரிமை நீரை,
தமிழகத்தின் உரிமை நீரை, தர மறுக்கும் கர்நாடகாவை
தமிழகத்தின் உரிமை நீரை தர மறுக்கும் கர்நாடகாவை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தமிழக காவிரி பாசன மாவட்டங்களை பாலைவனமாக்கும் எண்ணத்தில் கர்நாடக அரசு செயல்பட்டு வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் தஞ்சை மாவட்டத்தில் தனியார் ஆக்கிரமிப்பில் இருக்கும் குளங்கள் மற்றும் வாய்க்கால்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர்.